ஓம் நம சிவாய. வணக்கம். நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கும்பராசிக்கு எப்படி இருக்கும், அதாவது புத்தாண்டு பலனில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கும்பராசிக்காரங்க நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து கடந்து வந்துட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. அதிலிருந்து ஒரு புத்துணர்ச்சியாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக லைஃப் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கல, இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் இருக்கும்னு பார்க்கல, கண்டிப்பாக இந்த வருஷம் ஒரு புதுமையான வருஷம். உங்களுக்கு நிச்சயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகள் தொடரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறோம். இப்போ வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் வேலை விஷயங்களில் நிறைய மன அழுத்தத்தோடு அவங்க வந்து இருந்தாங்க, வேலை கிடைக்காம இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷத்தில் நிச்சயமாக வேலை கிடைக்கும். வேலையை எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கார் அப்படின்றத பார்த்து தான் சொல்ல போகிறோம். இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் சம்மந்தப்பட்ட வேலையில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்கார், அப்போ அவர் வந்து எப்பேற்பட்ட வேலையை கொடுக்க போகிறார், ரெண்டாம் இடத்துல போகிறார். அப்போ இந்த வருஷ தொடக்கத்திலேயே சனி பகவான் ரெண்டில் தான் இருக்க போகிறார். ரெண்டில் சனி, அதே மாதிரி குரு அஞ்சில். இப்போ இந்த வருஷம் ஆண்டுக்கோள்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுப்போம். எப்போதுமே ஒரு வருஷம் பிறகுதுன்னா ஆண்டுக்கோள்கள் சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது, இந்த நாலு பிளானட்ஸ் தான் மிக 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 முக்கியமானது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் ரெண்டாம் ஸ்தானத்தில் இருக்கனால தனத்தை கொடுப்பார், குடும்பத்தை வந்து விருத்தி அடைய வைப்பார், அதே மாதிரி செல்வாக்கு கொடுப்பார். அப்போ கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனிலேருந்து கம்ப்ளீட்டடாக வெளியே போன சனி பகவான் இந்த வருஷம் இந்த மீன ராசியில் போய் உட்காந்து அதே மாதிரி குருவின் பார்வையை கனெக்ட் பண்ணுறாங்க. அப்போ இவங்களும் இவங்களும் நல்ல கனெக்டிங்கில் வர்றதுனால முதல் ஆறு மாதம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சிறந்த காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். வேலை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஐடியில் ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின் சின்னதாக நீங்கள் வந்து ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்க, ஒரு பத்தாயிரரூவா சம்பளம்னா ஒரு ஐயாயிரரூவா இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய வேலைகள் வந்து இந்த வருஷத்தில் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ ஆண்டுகோள்கள் ஆரம்பத்திலே ஒரு அசத்தலான வெற்றியை வந்து உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை வேலை மற்றும் தொழிலில் வந்து மிக மிக முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் நீங்கள் என்ன மாதிரி தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழிலுக்கு ஏற்ற மாதிரி வருமானத்தை இந்த சனியும் குருவும் தான் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து பெரிய பிளானட்ஸு. ஸோ இவங்க கொடுக்கக்கூடியது தான் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். இங்கே செவ்வாய் உடைய தொடர்பு வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்களா, முன்னாடி நிறைய நஷ்டம் அடைஞ்சிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் அந்த நஷ்டம்லாம் போய் கஷ்டம்லாம் தீர்ந்து கவலைகள் பறந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல் வாழ்க்கையை வந்து தொழிலில் கொடுக்கும், தொழிலில் அபிவிருத்தி கொடுக்கும், அதாவது வளர்ச்சியை நோக்கி போவீங்க. அது என்ன மாதிரி வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் போதுங்க, அது பெருசாக லாபத்தை வந்து கொடுக்கும். ஸோ கும்பத்துக்கு இந்த வருஷம்தான் ஜெயிக்கக்கூடிய வருஷம். ஏன்னா அவங்க அஞ்சு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னுலேருந்து ஃப்ரம் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்குமே டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே கஷ்டப்பட்டுட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அப்படின்னு வரக்குள்ள கண்டிப்பாக இது வந்து ஒன்பதாம் நம்பரில் வர்றதுனால உங்களுக்கு அந்த ஒன்பதாம் நம்பர் தொழில் ஸ்தானத்தை வருது, அது கண்டிப்பாக தொழிலில் வெற்றிகளை கொடுக்கும். இட்லி கடை போடுறீங்களா, சின்னதாக தள்ளுவண்டி கடை வைக்கிறீங்களா, அதே மாதிரி கால் டாக்ஸி ஓட்டுறீங்களா, ஸோ உங்களுக்கு வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்களா, என்ன மாதிரி தொழில் நீங்கள் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து லாபத்தை இந்த இடத்துல கொடுத்தே தீர்வார். ஸோ சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு பெண்களுக்கு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணலான்னா இந்த தடவை கண்டிப்பாக நீங்கள் இறங்க களத்தில் உங்களுக்கு தையல் மிஷின் சம்மந்தப்பட்டது, துணி வியாபாரம் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தொழிலை வந்து கும்பராசிக்கு கொடுக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து மேக்கப் இது பண்ணுறது, அலங்கார பொருட்களை வந்து விற்கிறது, வாங்குறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுவாங்களே பெண்கள் குறிப்பாக, அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து சிறப்பாக இருக்கும். அந்த தொழிலில் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்தீங்கன்னா, பாதச்சனியில் வந்து இருக்கார், ஜென்மசனி ரிலீஸ் ஆகிட்டார், பாதச்சனியில் இருக்கக்குள்ள கொஞ்சம் அந்த பதட்டம் இருக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் பண்ணக்குள்ள வெற்றிகள் வந்து நிச்சயமாக தொடரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதற்கு அடுத்ததாக திருமணம் சார்ந்த விஷயங்கள். இப்போ இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஜாதகம் நீங்கள் பார்க்கக்குள்ள இந்த கும்பத்தில் உள்ள நட்சத்திரங்களுடைய வடிவமைப்பில் தான் நம்ம சொல்லுவோம். அப்போ வந்து அவிட்ட நட்சத்திரக்காரங்க ரிலீஸ் ஆகிறோம்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லியிருந்தோம். அப்போ அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் வந்து முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்குது, கல்யாணம் பண்ணலான்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஆறு மாதத்தில் கல்யாணம் நடந்துடும். அதுக்கப்புறமா சதய நட்சத்திரம் உள்ளே இருக்கு இல்லையா, அந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படியே கொஞ்சம் லேட்டாக பிக்கப் ஆகும். பட் பின்னாடி ஆறு மாதத்துக்கு பின்னாடி வந்து இந்த திருமணம் வந்து கண்டிப்பாக முடியறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டாகக்கூடும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு தசா புத்திகள் தான் நீங்கள் வச்சுக்கணும். கோச்சார பலன்கள் நம்ம பொது பலன்களை சொல்கிறோம். உங்களுடைய நட்சத்திரங்களில் குரு தசையோ அல்லது ஒரு சுக்கிர தசையோ இந்த மாதிரி சுப கிரகங்களோட தசைப்போக்குள்ள திருமணத்தை பண்ணி வைப்பார். ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து இந்த சதயம் அவிட்டம் இவங்களெல்லாம் திருமணம் வந்து நிச்சயமாக நடக்கும். இதில் பூரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் திருமணம் வந்து அதிகபட்ச சான்ஸு குரு பகவான் கொடுப்பார். ஸோ அவங்களுக்கும் இந்த பின் நாட்களில் வந்து குருவின் பார்வை கும்பராசிக்கு இருக்கிறதுனால குரு பலன் திருமணத்தை கும்பராசிக்கு நிச்சயமாக கொடுப்பார், கண்டிப்பாக நிறைவேறக்கூடும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே காதலில் தாங்க நிறைய பிரச்சனைகளை வந்து கும்பராசி வந்து சந்திச்சு வந்தாங்க. அதை வந்து நம்ம சொல்லியிருந்தோம், சண்டை போட்டுட்டு வெளியே போனவங்க வந்தவங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்த காதலில் ஒற்றுமையாக இருப்பாங்க, பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே லவ் பண்ணிட்டோம் சார், உடனே கல்யாணம் பண்ணிக்கிறோம் ஆசைப்படுறோன்னா இதில் தான் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் வந்து இருக்கணும். ஸோ நாங்கள் சொல்கிறது வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இந்த காதல் வந்து இருக்குது, உடனே நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கலான்னு போகக்குள்ள கொஞ்சம் நிதானமாக இந்த வருஷம் நீங்கள் இருக்கணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளம் வயது காதலர்களுக்கு வந்து இந்த வருஷம் பேரண்ட்ஸோடைய அந்த சப்போர்ட் வேணுங்க. அவங்க சொல்கிறத கேட்டிங்கன்னா நமக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கக்கூடும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஓடி போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது, ஸோ ஒரு க ஒரு கோயிலில் போய் கல்யாணம் பண்ணிட்டு பேரண்ட்ஸ்கிட்ட போய் நிற்கிறது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் தலைக்குனிவை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து காதல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு பொறுமையுடன் நீங்கள் இருக்கணும் கண்டிப்பாக. ஆனால் காதல் வந்து சக்ஸஸ் ஆகும். ஏன்னா குரு பார்வை இந்த வருஷம் இருக்குது. இந்த வருஷம் பிளானட்ஸோட பொசிஷன்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மாறுதுங்க. பின்னாடி உள்ள ராகு கேதுகளும் உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்க போகிறாங்க.
ஸோ காதலில் மிக மிக முக்கியமான பிளானட்ஸ் உங்களுக்கு சுக்கிரன். சுக்கிரனும் உங்களுக்கு வந்து சாதகமான நிலைமையில தான் இருக்கார். அப்போ இந்த வருஷம் காதல் கும்பத்துக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வயது வரம்பு இல்லாத வரது தான் காதல். அப்போ எல்லா வயதினர்களுக்கும் இந்த காதல் கும்பராசிக்கு நிச்சயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸை வந்து கொடுக்கும் புத்தாண்டு பலனில். வெளிநாட்டு வாய்ப்பு, இந்த வெளிநாட்டு வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த கும்பராசிக்கு வந்து யாரை வச்சு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி ஒரு பலனை வந்து யார் கொடுக்குறாங்கன்னா பன்னெண்டாம் வீட்டு அதிபதி தான் உங்களுக்கு வந்து வெளிநாட்டு கொடுப்பார். அப்போ ஆரம்பத்திலேருந்து இந்த பன்னெண்டாம் வீட்டு அதிபதி மகர சனி, சனி பகவான் ரெண்டில் நிற்கிறதுனால பணத்தை கொடுத்தே தீரணும், வேறு வழியே இல்லை. அப்போ கண்டிப்பாக வெளிநாட்டு வாய்ப்பை சனி தான் கொடுக்க போகிறார். அதே மாதிரி குருவின் பார்வை இருக்கிறனால வெளிநாட்டு வாய்ப்பு உண்டு. ஸோ நிறைய பேர் வந்து இந்த துபாய், சிங்கப்பூர், மலேசியாலாம் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் போவீங்க. அதே டைம் ஒரு லட்ச ரூபா கட்டிட்டேன் சார், ஏற்கனவே பணம் கட்டிட்டேன், ரெண்டு லட்ச ரூபா கட்டிட்டேன், இன்னும் வாய்ப்பே கிடைக்கல, கூப்பிட மாட்றாங்க, ஏமாற்றிட்டாங்க, அவங்களாம் வந்து பாருங்கள் ரீகால் பண்ணுவாங்க, ரீகனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ கும்பராசிக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டில் உள்ள மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான தருணமாக இது இருக்குங்க. எல்லாருக்கும் நீட் மணி. அப்போ பணம் நிறைய வழிகளில் வரக்கூடும். கும்பராசிக்காரங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. அப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு பணம் வரும். பணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் டைம் ஜாப் மூலிமா வரும், பிஸ்னஸ் பண்ணுற மூலிமா நிச்சயமாக உங்களுக்கு வந்து வரக்கூடும். அதெல்லாம் வந்து முன்னாடி வந்து நஷ்டமாச்சு இல்லையா, நான் பார்ட் டைம் போனாலே எங்கள் ஓனர் வந்து எனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டார் சார் சொன்னால், இந்த தடவை நிச்சயமாக டபுள் இன்க்ரீஸாக பணம் கொடுப்பாங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு. நிச்சயம் வெளிநாட்டு வாழில் வாழக்கூடிய மக்களுக்கு சந்தோஷம் வந்து உண்டாகக்கூடும். விவசாயம் சம்மந்தப்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை செழிப்பாக இருக்கும் இந்த வருஷம். அறுவடைக்கான பிளானட்ஸ் அப்படின்னு வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக புதனை நம்ம எடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாய மக்கள் சனி பகவான். ஏன்னா சனி பகவான் விவசாய மக்களுக்கு தான் இந்த இந்த போன தடவை வந்து கொஞ்சம் வச்சு செஞ்சுட்டாரு. ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிர்கள்லாம் சேதமடைஞ்சிச்சு மழை பொழிவால். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா விவசாய மக்களுக்கு நல்ல செய்திகள் வரும், மிதமான மழை பெய்யக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு உங்களுடைய அந்த பொருளுக்கு நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணுவீங்க. கண்டிப்பாக அது கரும்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரிசி, இந்த மாதிரி பயிர் வகைகள் எல்லாமே வந்து பழங்கள் எல்லாமே நேரடி கொள்முதலாக உங்களுக்கு வந்து விற்பனை செய்யப்படக்கூடும். விவசாய மக்களுக்கு அறுவடை செழிப்பாக இருக்கும் இந்த வருஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாபம் நல்லாவே வரும். கடன் பிரச்சனை இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் விவசாய மக்கள் வந்து தீர்ப்பீங்க. குறிப்பாக அதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. அதுக்கப்புறம் வீடு, வாகனம், இது ரெண்டுமே மிக மிக முக்கியமானது இந்த வருஷத்தில். ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேர் வாடகை வீட்டில் இருக்காங்க, லீஸில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் ஊர்காணியில் ஒரு நிலம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வந்துருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சென்ட்டோ மூணு சென்ட்டோ ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடை கண்டிப்பாக கட்டுவீங்க. ஏன்னா நாலாம் பாவகத்து அதிபதி அதாவது சுக்கிரன், சுக்கிரன் ஆரம்பத்திலே வந்து பாருங்கள் உங்களுக்கு உச்சத்தை தொடுவார். நம்ம ராசிக்கு ரெண்டில் உச்சம் பெறக்குள்ள இந்த ஆரம்பத்தில் முதல் மூணுலேருந்து ஆறு மாதம் இருக்கு இல்லையா, அப்போ தான் வீடு வாங்குவீங்க. வாகனம், குறிப்பாக வாகனத்துக்கு உண்டான ரெண்டே பிளானட்ஸ் தான், செவ்வாயும் சுக்கிர பகவானும். அப்போ நீங்கள் இந்த வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்க, டிராவல்ஸ் ஏஜென்சிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் ரெண்டு மூணு வாகனம் வாங்குவீங்க. குறிப்பாக வீட்டில் வந்து டூ வீலரே இல்லை சார், எனக்கு நான் சைக்கிளில் போயிட்டுருக்கேன், ஆறு வருஷமாக பிளான் பண்ணுறேன், எனக்கு கிடைக்கலனா இந்த வருஷம் கண்டிப்பாக டூ வீலர்ஸ் வந்து உங்களுக்கு கும்பராசிக்கு கிடைக்கக்கூடும். புதிய வாகனம், கார் மகிழ்ந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரக்கூடும். அதற்கு அடுத்ததாக குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு குருவின் பார்வை இருப்பதால் குரு பார்க்க கோடி நன்மை. புத்திரக்காரகன் தனக்காரகன் குரு தான். அப்போ குரு கனெக்டிங் வித் கும்பராசி. அப்போ நேரடியாக பார்க்கறதுனால குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். ஏன்னா நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்தில் அவமானம் அசிங்கம் ஏற்பட்டது. நிறைய ஃபங்க்ஷன் போக்குலலாம் நிறைய பேர் உங்களை ஒரு மாதிரியாக பேசுனாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த தடவை சரியாக கூடும். குழந்தை அறுவை சிகிச்சை, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் போகிறீங்க, இந்த மாதிரி செயற்கை முறையில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்றத விட்டு இயற்கை முறையிலே இறை அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடும். நிச்சயமாகவே வந்து கற்பகாம்பாள் வழிபாடை இந்த வருஷம் இந்த குழந்தைக்கு வந்து வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி முருகப்பெருமான் சஷ்டி விரதம் நிச்சயமா இருங்க, குரு உங்களுக்கு வெற்றியை தருவார். அதுக்கப்புறம் கல்வி. கல்வியில் நிறைய பேர் டிசப்பாயின்மெண்ட்டு. ஸோ கடந்த ஒரு நாலு வருஷமாக இருந்து பாருங்கள், டென்த்து மாணவர்கள் டுவெல்த்து மாணவர்கள் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ எல்லாருக்குமே பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்துச்சு. ஸோ அவங்க இந்த தடவை நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணாலே போதுங்க. ஏன்னா பொது ஆண்டு தேர்வு மார்ச் ஏப்ரலில் வரக்கூடிய பொது ஆண்டு தேர்வு ரெண்டில் சனி பகவான் இருக்க, குரு பார்க்க, இந்த ரெண்டு பிளானட்ஸ் தான் இந்த வருஷம் கும்பத்துக்கு வந்து ஜம்முன்னு கும்முன்னு ஒரு பலனை கொடுக்கக்கூடும். ஸோ அதில் வந்து கல்வியில் தடைகள் இன்றி வெற்றி பெறுவீங்க. கான்சன்ட்ரேட் மட்டும் கொஞ்சம் பண்ணுங்கள். சோம்பேறித்தனம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து படிக்கிறத ஒரு டைம் டேபிள் ஷெட்யூல் போட்டு ஒதுக்கிக்கோங்க. அதே மாதிரி மருத்துவ கல்லூரிக்கு நீங்கள் நுழையிறீங்க, நுழைவுத் தேர்வு எழுதுறீங்க, நீட் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த தடவை ட்ரை பண்ணுங்கள். அதுவும் உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் ரேட்டிங்கை வந்து கொடுக்கணும் மே மாதத்துக்கு அப்புறம். ஸோ கல்வியில் சிறப்படைவீர்கள் மாணவர்கள். உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசி இந்த வருஷம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதில் கவனமாக இருக்கணும்? பாதச்சனியில் இருக்கார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். வாக்கிங் முறையாக பண்ணுங்க. எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் வரைஞ்சி அந்த எட்டில் நீங்கள் வந்து வாக் பண்ணணும். இங்கேருந்து ஆரம்பித்து இப்படி நடக்கணும். இதை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா இது வந்து இன்ஃபினிட்டி நம்பர். ஸோ இதை வந்து க கண்டிப்பாக நீங்கள் நடந்துட்டுருங்க. ஆக்சிடென்டல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. வண்டியில் போகக்குள்ள இரவு நேர பயணத்தை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. காரில் போகக்குள்ள கொஞ்சம் விழிப்புணர்வோட போங்க காரில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு அதிகமான இந்த சுகர் கம்ப்ளைண்ட்லாம் அதிகமாக வரும். மருத்துவ செலவு கொஞ்சம் ஏற்படக்கூடும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறிப்பாக உணவும் உடற்பயிற்சியும் இந்த இடத்துல வந்து தேவைப்படும். ஸோ இந்த தடவை கும்பராசிக்கு வந்து உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும், வெற்றிகள் வந்து தொடரக்கூடும். மொத்தத்தில் இந்த வருஷம் கும்பராசிக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம கொடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் தொண்ணூறு.
அப்போ பத்து பர்சன்ட் என்ன சார்? இந்த பத்து பர்சன்ட் தான் சனி பகவான் ரெண்டில் நிற்கிறார் பாதச்சனி, அதில் கவனமாக இருங்க. பின்னாடி ராகு கேதுகள் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த தான் ஆண்டுகோள்கள் சொல்லிட்டோம், இவங்களாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிளானட் சுக்கிரன் அவர் உச்சமடையக்குள்ள மாதம் முதல் ஆறு மாதத்தில் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் தொழில் ஸ்தானாதிபதி, இவங்களும் சிறப்பாக இருப்பாங்க. அப்போ கும்பத்தில் உள்ள சதயம், அவிட்டம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரங்களுக்கும் தசா புத்தி கனெக்டிங் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வெற்றிகளை தொடரக்கூடும். வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா குல தெய்வ வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக உங்கள் நட்சத்திரங்களை இயக்கிக்கோங்க. நம்ம அடிக்கடி சொல்லிட்டு வர்றதுதான் இந்த நட்சத்திரங்களை உள்ளதெல்லாம். ஸோ இதில் முக்கியமாக அம்மன் வழிபாடை கும்பராசி ஃபாலோ பண்ணுங்கள். ராஜராஜேஸ்வரி, தாய் புவனேஸ்வரி, இந்த மாதிரி அம்மன் தெய்வ வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக முருகன் வழிபாடு பண்ண பண்ண கண்டிப்பாக வேலை வச்சு வீட்டில் வணங்குங்க, நன்மை உண்டாகக்கூடும். புத்தாண்டில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.